Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
எனக்கு எது டவுட் இருக்கா?
கண்டிப்பா நம்ம டவுட் எல்லாமே ஏதாவது கேட்போமா?
டவுட்டு கேளுங்க, முடிஞ்சதெல்லாம் சொல்கிறோம்.
அதாவது அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி வருதுல்ல, அப்போ நம்ம வேலை பார்க்கும்போது இந்த ஜாயிண்ட் ஃபுல்லாக கை, இந்த தோள்பட்டை இதெல்லாம் ரொம்ப வலி இருக்கு.
ஓகே. ஓகே ஓகே.
அதுக்கு ஏதாவது யோகா இருந்தால் சொல்லுங்க.
ஓகே. இப்போ வந்து நம்ம நிறைய வேலை பார்க்குறப்ப பொதுவாக வந்து ஜாயிண்ட் எல்லாம் பெயின் வரத்தான் செய்யும். அது நம்ம ஃபெஸ்டிவல் வீட்டில் வேலை பார்த்தாலும் சரி, ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணுறப்பையும் இப்போ எல்லாமே நமக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் நிறைய எல்லாருமே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க.
நிறைய.
அது போக்குறதுக்கு உண்டான யோகாவும் இருக்குது. இப்போ வந்து நம்ம சிம்பிள் எக்ஸசைஸாக நம்ம பார்த்துடலாம். ஓகேயா? அந்த எக்ஸசைஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நேராக நிமிர்ந்தா வந்து நம்மளோட usual breathe in and breathe out watch பண்ணுங்கள். Normal breathe in and breathe out watch பண்ணுறாங்க. ஒரு 3 times breathe in breathe out watch பண்ணுங்கள். வீட்டில் ரிலாக்ஸாக செய்கிறப்ப 5 டைம்ஸ் அந்த மாதிரி வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகேயா? இப்போ ஓகே மேம். இப்போ மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு கைகளை போய் விரல்களை இணைக்கிறாங்க ஃபாஸ்ட்டாக. ஓகே, தம்பு மட்டும் தனியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டே இருங்க மேம். அதாவது உள்ளங்கை வந்து அவங்க நம்மளை அவங்கவுங்கள பார்த்து இருக்கணும். இது மாதிரி ஃபாஸ்ட்டாக செய்யணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay ma'am. இப்போ மெதுவாக ரிலாக்ஸாக ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ கைகளை அந்த அமைப்பில் வச்சுட்டே கூட நீங்கள் ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள் மேம், வீடியோக்கோசரம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வர்ற மாதிரி அவங்க வந்து கை விரல்களை ஃபாஸ்ட்டாக இணைத்தாங்க. ஓகேயா? இது வந்து ஜாயிண்ட் பெயின் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஓகே மேம். இப்போ அடுத்த உள்ள பயிற்சி. இப்போ நடுவிரல், லெஃப்ட் ஹேண்ட் நடுவிரல் மேல் நோக்கி இருக்கட்டும். நடுவிரலை வந்து நம்ம ஃபுல்லாக மீதி வலது கையில் இருக்க வலது கைக்குள்ளே இந்த நடுவிரலை வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணாங்க. ரொம்ப ஃபோர்ஸாக வேண்டாம், மெதுவாக நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க மேம். நல்லா ஒரு திருகுவோன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி திருகிக்கணும். செஞ்சிட்டே இருங்க மேம். ஓகே மேம். இப்போ ஒரு தடவை தனியாக செஞ்சு காமிங்க. நடுவிரல் மட்டும் கைக்குள்ளே வச்சு, வலது கைக்குள்ளே வச்சு நல்லா மெதுவாக நல்லா அப்படி நடுவிரலோட நுனியிலேருந்து நடுவிரலின் அடிப்பகுதி முடிக்கும் நல்லா ஒரு திருகிற மாதிரி நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணுறாங்க. ஓகேயா? ஓகே மேம். இப்போ இடது வலது கையில் இருக்க நடுவிரலை நல்லா மேல் நோக்கி நீட்டிட்டு இப்போ இடது கைக்குள்ளே கை விரல்களுக்குள்ளே இந்த வலது கையில் இருக்க நடுவிரல் மிடில் ஃபிங்கர் மட்டும் உள்ளே விட்டு நல்லா அப்படி ஒரு திருக்கிற மாதிரி நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுக்குறாங்க. ஓகேயா? இந்த மாதிரி நான் வந்து கிளாஸுக்கோசரம் இப்போ வந்து ஒரு 10 செகண்ட்ஸ் தான் இருக்க முடியுது. ஆனால் வந்து நம்ம வீட்டில் செய்கிறப்ப இந்த சைடு 25, இந்த சைடு 25 கண்டிப்பான முறையில் ரெண்டு கையிலையும் ரெண்டு கையில் இருக்க நடுவிரல் பிடிச்சி இந்த எக்ஸசைஸ் செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்ப இந்த ஜாயிண்ட் பெயின் வந்து வராது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டெய்லி ப்ராக்டிஸில் நம்ம ஃப்ரீயாக இருக்கப்போ கூட இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் உட்காந்துருக்கப்ப இந்த மாதிரி எக்ஸசைஸ் செஞ்சுக்கலாம். ஓகேயா மேம்? இப்போ மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த விரல்களை மட்டும் வச்சு காமிச்சிருங்க மேம் ஒரு தடவை. இப்போ நடுவிரல் மேல் நோக்கி வச்சுருக்காங்க, அதில் கொண்டு போய் மற்ற விரல்களை பிடித்திருக்காங்க. மீதி விரல் தனியாக தான் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி இது ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி வச்சு நம்ம கைகளை அப்படியே திருக்கி ஒரு மைல்டு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து ஒரு முத்ரா பார்க்க போகிறாங்க, அபான முத்ரா. ரொம்ப சிம்பிள் முத்ரா தான் அபான முத்ரா. முதல்ல முத்திரை செய்வதற்கு முன்னாடி நேர நிமிர்ந்து அமர்ந்து கைகளை நார்மலாக மடி மீது வைத்து அவங்களோட பிரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ அவங்க அபான முத்ரா செய்ய போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், இந்த இரண்டு விரலின் நுனியோட கட்டை விரல் கொண்டு போய் ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்போ ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் நீட்டி இருக்க வேண்டும். கைகளை கொஞ்சம் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கேமரா பார்த்து இந்த சைடு திருப்பி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே மேம், இப்போ கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த அபான முத்திரையில் ஒரு 2 மினிட்ஸ் கிட்டக்க இந்த முதிரையில் இருக்கணும். நேராக நிமிர்ந்தமர்ந்து முதுகு தண்டு நேராக இருக்கிற மாதிரி நிமிர்ந்தமர்ந்திருக்காங்க. அவங்களோட எண்ணத்தால் பிரீத்தை வாட்ச் பண்ணுறாங்க. மற்றொரு எண்ணத்தால் கை விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க முதிரையின் பெயர் அபான முதிரை. நடுவிரல், மோதிர விரல் இதோட நுனியோட தம்போட நுனியை ஜாயின் பண்ணியிருக்காங்க. சுண்டு விரலும் ஆள்காட்டி விரலும் மேல் நோக்கி நீட்டி இருக்க வேண்டும். இந்த முதிரையை வந்து இப்படி கை விரலை இப்படி அமைப்புலையும் இருந்துக்கலாம், மடி மீது வைத்தும் செஞ்சுக்கலாம். ஓகேயா? மடி மீது இது இந்த மாதிரி ரொம்ப நேரம் எங்களால் நிற்க முடியல, தோல் வலிக்குது, ஜாயிண்ட் பெயின் அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி மடி மீது வைத்து நம்ம இந்த முதிரையை செஞ்சுக்கலாம். அதுவும் முழு பலன் கொடுக்க தான் செய்யும். ஓகேயா? இப்போ இந்த முதிரை அமைப்பிலேருந்து கைகளை எடுத்துகிட்டு பழையபடி பிரீத் வாட்ச் பண்ணிக்கோங்க மேம். கைகளை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கண்களை மூடி பிரீத் வாட்ச் பண்ணிக்கணும். ஒவ்வொரு முதிரைக்கும் 2 நிமிஷத்துக்கிட்டக்க செய்யணும். முதிரைகளை காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சால் பெஸ்ட்டு. சாப்பிட்ருந்தோம்னா 1.5 மணி நேரம் கேப் விடணும். நாங்களும் நிறைய முதிரை எப்படி செய்கிறன்ற விதிமுறைகள் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்களும் கேட்டுட்ருக்கீங்க. எங்களோட கடமை சொல்கிறது. ஓகேயா? அதனால் என்ன டவுட் இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் முதிரை செய்கிறத பற்றி.
ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த நம்பர் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க அதில் கான்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you ma'am.
Thank you ma'am.